ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவையில் திருநாமங்கள் பதினோராம் பாசுரம். திருமாலின் திருநாமங்களைக் கொண்டு திருப்பாவை கதையை ஆண்டாள் எப்படி சொல்கிறாள் என்பதை அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். முதல் ஐந்து பாசுரங்களிலே பதினோரு திருநாமங்களைக் கொண்டு பாவை நோன்பின் பிரகரணத்தை தோழிகளுக்கு எடுத்துரைத்தாள் ஆண்டாள். அதற்கு மேலே ஆறாம் பாசுரம் முதல் பத்தாம் பாசுரம் வரை வராத தோழிகள் எல்லோரையும் விடாமல் எழுப்பிச் செல்ல வேண்டும் என்பதனால் தோழிகளை எழுப்பக்கூடிய பாசுரங்களிலே எட்டு திருநாமங்களை வைத்தாள். ஆறாம் பாட்டில் ஹரி, ஏழாம் பாட்டில் நாராயணன் மூர்த்தி கேசவன், எட்டாம் பாட்டில் தேவாதி தேவன், ஒன்பதாம் பாட்டில் மாமாயன் மாதவன் வைகுந்தன், பத்தாம் பாசுரத்தில் நாற்றத்துழாய்முடி நாராயணன் மற்றும் நம்மால். இப்படி எட்டு திருநாமங்களை கொண்டு ஐந்து தோழிகளை எழுப்பினாள். இந்த தோழிகளை எழுப்பக்கூடிய பிரகரணமானது மீண்டும் தொடர்ந்து பதினோராம் பாசுரம் முதல் பதினைந்தாம் பாசுரம் வரை வருகிறது. பதினோராம் பாசுரத்து தோழியின் கிரகத்துக்கு சென்ற பொழுது ஆண்டாள் ஆச்சரியமான ஒரு திருநாமத்தை பாடி அந்த தோழியை எழுப்புகிறாள். அந்த திருநாமமானது முகில் வண்ணன் என்பது. ஏன் எம்பெருமானை இவ்விடத்தில் முகில் வண்ணன் என்று அழைக்க வேண்டும்? இந்த தோழியானவள் மிகவும் செல்வச் செழிப்பு நிறைந்த கிரகத்து ஒரு பெண்ணாம். இந்த கிரகத்திலே இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் தாங்கள் அனுஷ்டிக்க வேண்டிய தர்மத்தில் மிகவும் குறியாக இருப்பார்கள். கற்றுக்கனவை கணங்கள் பல கறந்து கொண்டிருப்பார்கள். மாடுகளையெல்லாம் கறந்து கன்றுகளையெல்லாம் மேய்த்து ஆயர்களுக்கே உரிய தர்மத்தை நன்கு பரிபாலித்துக் கொண்டிருப்பார்கள். அதற்கு மேலே சென்று செருச்செய்யும் என்று கூறுகிறாள் ஆண்டாள். நல்ல தோள் வலிமையை வளர்த்து கொண்டு வருவார்களாம். கிருஷ்ணனுக்கு எப்பொழுதாவது போரிலே உதவி தேவைப்படலாம், அதற்கு நாம் சித்தமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த அபியாசத்தை செய்து கொண்டிருப்பார்கள் அவர்கள். இதனாலேயே தர்மத்தை நன்கு பரிபாலித்தால் செல்வச் செழிப்பு ஏற்படுறது மிகவும் சகஜமான ஒரு விஷயம் அல்லவா? அதனால செல்வமும் செழிப்பும் நிறைந்த ஒரு கிரகம். முற்றத்து அப்படிங்கிற வார்த்தை இந்த பாசுரத்திலே வருகிறது. முற்றத்தோட சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷாலமான கிரகத்திலே இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வீட்டு பெண்மணிக்கு எல்லா விதமான ஆபரணங்களையும் பூட்டியிருக்கிறார்கள். செல்வ பெண்டாட்டி என்று இந்த வீட்டு பெண்மணியை அழைக்கிறாள் ஆண்டாள். மிகவும் அழகாம் இவள். பொற்கொடி அப்படின்னு கூப்பிடுறா, புனமையிலே அப்படின்னு கூப்பிடுறா. இவ்வளவு அழகுடைய இந்த பெண்மணி இப்பொழுது ஆண்டாளுடன் வந்து சேர்ந்து கொள்ளாமல் தானே அனுபவங்களை செய்து கொண்டிருக்கிறாளே, இது சரியல்ல, அவளையும் அழைக்க வேண்டும் அப்படிங்கறதுக்காக இந்த பெண்மணி கிட்டக்க என்ன எடுத்துரைக்கிறா அப்படின்னு கேட்டா, முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட என்று ஒரு தொடரை வைக்கிறாள் ஆண்டாள். உங்களுடைய முற்றத்துக்குள்ளே நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம் பொற்கொடியே புனமையிலே அப்படின்னு இந்த பெண்ணை கூட்டு சொல்றா. என்ன தாத்பரியம்னு கேட்டா, இந்த முற்றத்துலதான் கிருஷ்ணன் அவ்வப்பொழுது வந்து வந்து எட்டி பாப்பானாம். முற்றத்தூடு புகுந்து நின்முகம் காட்டி புன்முறுவல் செய்து சிற்றிலோடு எங்கள் சிந்தையும் சிதைக்க கடவையோ கோவிந்தா என்று கூறுகிறார். முற்றத்துக்குள்ள வந்து புன்முறுவல் செய்து எங்கள் சிந்தையெல்லாம் கவர்ந்து செல்வானே அந்த கண்ணன், இந்த முற்றத்தில் தானே அது நடக்கும். அதனால் அந்த கிருஷ்ணன் வந்து இந்த முற்றத்திலிருந்து உன்னை பார்த்து உனக்கு அனுபவத்தை கொடுக்கிறான். அது தெரிகிறது, நீயும் சந்தோஷமாக இருக்கிறாய். ஆனால் அந்த சந்தோஷம் தனியாக அனுபவிக்க வேண்டிய சந்தோஷம் அல்லையே. நீ யார்? நீ புன மயில். மயில் அப்படிங்கிறது மேகத்தை பார்த்து நர்த்தனம் ஆட வேண்டாமோ? அதுவும் தனியாகவா நர்த்தனமாடும்? எல்லா மயில்களுடனும் சேர்ந்து நர்த்தனமாடும். இதுவே மயிலுக்கு ஸ்வபாவம். நீயோ புனமயில், எம்பெருமானோ முகில் வண்ணன். அந்த முகில் வண்ணன் பேரை நாங்கள் பாடிக்கொண்டிருக்க தனியாக அந்த முற்றத்துல புகுந்த எம்பெருமான நினைச்சு நீ அனுபவம் செய்யலாமோ, அது தகுமோ அப்படின்னு கூப்பிட்டா. மேலும் முகில்வண்ணன் என்று எம்பெருமானுக்கு ஏன் திருநாமம் இருக்கிறதுன்னு கேட்டா, முகில் எப்படி எங்கேயும் போய் மழையை பொழியுமோ, இங்கேதான் பொழிய வேண்டும், இங்க பொழிய வேண்டாம் என்றெல்லாம் நினைக்காத முகில் எங்க ஏற்படுகிறதோ அவ்விடத்தில் மழையை பொழிந்து விடும். அதே போலத்தான் எம்பெருமான் ஆழ்வாரும் மிகவும் அழகாக பாடுகிறார். முகில் வண்ணன் அடிமேல் சொன்ன சொன்மாலை ஆயிரத்தி பத்தும் வல்லார் முகில் வண்ண வானத்திமயவர் சூழ இருப்பர் பேரின்ப வெள்ளத்தே என்று சொல்லி, முகில்வண்ணனை அனுபவிக்கணும் என்றால் எப்படி வானவர்கள் எல்லோரும் நித்தியசூரிகள் எல்லோரும் கூட்டம் கூட்டமாய் இருந்து கொண்டு அனுபவிப்பார்களோ அதை போல் அல்லவோ அனுபவிக்க வேண்டும். இந்த முகில்வண்ணன் எம்பெருமானை நாங்கள் பாடிக்கொண்டிருக்கிறோம். நீயோ புனமையில். முகில்வண்ணன் அப்படிங்கிற பேர் கேட்ட உடனே வெளியே வந்து நர்த்தனமாடி எங்களுடன் சேர்ந்து கூடி அனுபவத்தை செய்யவா என்று இந்த புனமயிலான தோழியை முகில்வண்ணன் பேரை இட்டு கூட்ட உடனே அவளும் வந்து இந்த கோஷ்டியில் சேர்ந்து கொண்டாள். அதற்கு மேலே அடுத்த தோழியின் கிரகத்துக்கு செல்கிறார்கள் பெண்கள்.